காமெடியா போயிட்டு இருக்க டைம்ல திடீர்னு sengottaiyan போறாரு. nirmala sitharaman சந்திச்சு டிஸ்கஸ் பண்றாரு. ஈவினிங் வந்து நிர்மலாவே கூட்டிட்டு போகுது அமித்ஷா கிட்ட. edappadi எனக்கு தெரியாதுன்றாரு, sengottaiyan போய் சந்திச்சது எனக்கு தெரியாதுன்றாரு. அப்பதான் விசாரிக்கிறேன், என்னய்யா இது sengottaiyan போனது தெரியலன்னு சொல்றாரு edappadi, என்னையா இது அப்படின்னு விசாரிச்சா, என்ன கட்சி இது? உத்தவ் தாக்கரேவா இருப்பாருன்னு நினைச்ச edappadi பழனிசாமிக்கு இந்த ஷிண்டேக்கள்லாம் பார்த்த உடனே பேதி காயிண்டுருச்சு. பாஜகவை வந்து முழுக்க அதிமுக தொண்டர்கள் ஏற்கல. 2 வருஷமா திமுகவும் அதிமுகவும் பாஜக ஏதோ கொரோனா கிருமி மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ ஃபாரின் பாடி வந்து உள்ள வரணுன்ற கட்டாயத்துல edappadi காலில் விட்டார். உடனடியா நீங்க admk பாஜக கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அமித்ஷா மாதிரி இங்க வந்து admk பிச்சுக்கும். என்னடா நடக்குதுன்னு ஒரு விதமான பதபதப்போட தான் அவன் வந்து edappadi யுடைய மூமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏடிஎம்கேன்ற கட்சி வந்து இனி இந்திய தமிழக வரலாற்றுல இல்லை, அது பாஜகவா கன்வெர்ட் ஆயிடுச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் damodaran prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
அமித்ஷாவை வந்து edappadi Palaniswami சந்திச்சாரு. அதை தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைய போறது உறுதியாயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்க அதே நேரத்துல sengottaiyan ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் கூட சந்திச்சதா ஒரு தகவல் வெளியில வருது. அந்த சந்திப்பு உண்மை அப்படின்ற பட்சத்துல இன்னொரு ட்ராக்கை ஓட்டுதா பாஜக?
எனக்கு ஒரே ஒரு சம்பவம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. மலைச்சாமின்னு ஒருத்தர், அவர் வந்து bjp ஆட்சி அமையுது, அப்போ அதிமுக ஆதரவு தருமான்ற ஒரு கொஸ்டின். அதுக்கு அவர் சொல்றாரு, அதிமுக நிச்சயமா பாஜகவுக்கு ஆதரவு தரும், 2 பேரும் லைக் மைண்டட் பார்ட்டிஸ், அப்போதான் மோடியா லேடியான்னு ஜெயலலிதா ஃபைட் பண்ண டைம், நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆதரவு தருவோம், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டெல்லியில பேசுறாரு. அந்த பேட்டி வெளியில வந்துன்னே இருக்குது, மலைச்சாமி கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். இன்னொரு தகவல் வந்து, நம்ம தான் முதல் முதல்ல அமித்ஷா சந்திப்பை பத்தி விரிவா பேசி பதிவு பண்ணது Aransei தான். நம்ம 2 பேரும் தான் பதிவு பண்றோம். ஒரு பொதுச் செயலாளர் போயிட்டு அங்க வந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காரு, கூட்டணி சம்பந்தமா வருது. அப்போ வந்து அமித்ஷா சொல்றாரு, நாங்க வந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம்னு ட்விட்டர்ல சொல்லிட்டு இருக்காரு.
இந்தியா டுடே என்க்ளேவ்லையும் போயிட்டு நாங்கள் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோன்றாரு. காமெடியாக போயிட்டு இருக்க டைமில் திடீர்னு sengottaiyan போகிறாரு. nirmala sitharaman சந்தித்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. அப்புறம் ஈவினிங் வந்து நிர்மலாவே கூட்டிகிட்டு போகுது அமித்ஷா கிட்ட. அமித்ஷா கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு டிரான்ஸ்லேட்டரோட போகிறார். ராஜின்னு ஒரு ஆள், ஹிந்தி இங்கிலீஷ்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அவரோட போகிறாரு, போய் மீட் பண்ணிட்டு வர்றாரு. ஒரு மலைச்சாமி சும்மா சாதாரணமாக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு கட்சி விட்டு தூக்கி வெளில போட்டு.
பழைய அதிமுக அது
அதுக்கப்புறம் கேட்டா edappadi எனக்கு தெரியாதுன்றாரு, sengottaiyan போய் சந்திச்சது எனக்கு தெரியாதுன்றாரு. என்ன கட்சி இது? இப்போ ஸ்டாலின் போயிட்டு ஒரு ஆளை சந்திச்சுட்டு வர்றாரு. இப்போ ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு டிஆர் பாலு போயிட்டு சோனியா காந்தியை சந்திச்சு பேசுறாரு. ஸ்டாலின் கிட்ட கேட்டா டிஆர் பாலு சந்திச்சது எனக்கு தெரியாதுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏற்கனவே சும்மா சாதாரணமா வாய் விட்டதுக்கு கட்சியை விட்டு தூக்கி போட்ட கட்சி. அப்போ இந்த கட்சி வந்து டோட்டலா edappadi கண்ட்ரோல்ல இல்லை, வந்துடுச்சு.
முடிவுக்கு வந்துருச்சு.
எனக்கு தெரிஞ்சு வினோஜ் பி செல்வம்னு ஒரு ஆள் பாஜக இருக்கான்.
பாஜகவோட
அவன் வந்து ராஜ்நாத் சிங்கோட எல்லா விஷயத்துக்கும் அவரு துணை நிற்கிறவர். அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் பதவி நீடிக்கிறதுக்கு காரணமே வந்து ராஜ்நாத் சிங் தான். அப்படி bjpயில் நீங்க பதவியில இருக்கணும்னா உங்களுக்கு மத்தியில ஒரு அமைச்சர் தெரியணும். admkல பதவியில இருக்கணும்னாலும் மத்தியில ஒரு அமைச்சர் தெரியணும். அந்த அளவுக்கு நெட்வொர்க் வந்துருச்சு. அப்பதான் விசாரிக்கிறேன், என்னய்யா இது sengottaiyan போனது தெரியலன்னு சொல்றாரு edappadi, என்னையா இது அப்படின்னு விசாரிச்சா sengottaiyan ஃபுல்லா ட்ரெயின் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாத்துலயுமே ஆப்ரேட் பண்றது bjp. சரிங்களா? நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் இங்க இருக்கார், அவர் பேர் சொல்ல நான் விரும்பல. அவர் தான் முழுக்க sengottaiyan ஆப்ரேட் பண்றாரு. அதனாலதான் sengottaiyan வந்து எம்ஜிஆர் போட்டோ போடல, ஜெயலலிதா போட்டோ போடலன்னு எதிர்த்து நிற்கிறார். edappadi வந்து சட்டமன்றத்தில் அவரை வச்சுக்கிட்டே வந்து விப்பு உத்தரவு போட்டு அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போறார். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஆப்ரேஷன் ஃபுல்லாக bjp பண்ணுது. எஸ்பி வேலுமணி ஆகட்டும், அவரோட கல்யாணத்துக்கு அமித்ஷா வரத விஷயம் ஒன்று வந்து வந்தது.
குடும்ப நிகழ்வுக்கு
அதுக்கு வந்து மகாராஷ்டிரா கவர்னர் வந்தார். அது மாதிரி எல்லாருமே வந்து bjp ஆப்ரேட்டட் கம்ப்ளீட்டா.
சரி, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுது. இப்போ edappadi முரண்டு பிடிச்சா பாஜக இன்னொரு ட்ராக் ஓட்டலாம், இன்னொரு தலைவரை கையில் எடுக்கலாம், அவர் மூலமா edappadi பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கலாம். edappadiயே பணிஞ்சிட்டார்ல, அவரே போய் சந்திச்சுட்டாரு. அதற்கு பிறகு அமித்ஷாவும் கூட நீங்க சொன்னது போல பொது வெளியில தெரிவிச்சாரு, கூட்டணி தான் பேசணும் அப்படின்ற மாதிரி.
அப்படி இருக்கும்பொழுது இப்போ எதுக்கு sengottaiyan ஐ இவங்க கையில எடுக்கணும்? எந்த இடத்துல இருந்து அந்த தேவை வருது? edappadiக்கு எந்த இடத்துல செக் வைக்கிறாங்க? edappadi இவங்க முழுமையா நம்பலையா? edappadi எதை நோக்கி நகரக்கூடாது அப்படின்றதுக்காக sengottaiyanஐ இவங்க பயன்படுத்துறாங்க.
sengottaiyan வந்து ஒரு பெரிய புஸ்வானம். நம்ம ஏற்கனவே அரன்சியில பேசியிருக்கோம். sengottaiyanனா யாரு, அவர் எப்படிப்பட்டவர்? ஓபிஎஸோட ரொம்ப மைல்டான ஆளு, அதிகமான படிப்பு கிடையாது, ஒன்றும் தெரியாது, கெப்பாசிட்டி கிடையாது. அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு ட்ரை பண்றாங்க சசிகலா. அதுவே அதையே வேணாம், அவரால் அதை செய்ய முடியல. அவர் பைய தூக்கிட்டு போயிட்டாரு, முடியல.
அந்த பொறுப்பை ஏத்துக்க முடியல அவரால்.
அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் டி நகர் சத்யா தான், ரைட்டா? டி நகர் சத்யா, டி நகர் சத்யா பண்ற பிஸ்னஸ், அதுதான் அவரோட இன்ட்ரெஸ்ட். இதுதான் sengottaiyan, ஒன்றும் பெருசாக கிடையாது. sengottaiyanஐ ஒரு லாபியா, கவுண்டர் லாபியா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வர்றது ஒரு ஷோ. ஆக்சுவலாக அவர் போய் என்ன பேசியிருக்காருங்களா நிர்மலா கிட்ட, இந்த கதையெல்லாம் பேசல. அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு காலேஜுக்கு வந்து வருமான வரித்துறை பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு பேசிட்டு வந்திருக்கு.
அப்போ இது கட்சி சம்பந்தப்பட்டது.
அந்த காலேஜ் செலவுல தான் அவர் போயிருக்காரு. கட்சி சம்பந்தமாகவும் பேசியிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. sengottaiyanஐ ஒரு ஃபிகரா இவங்க சும்மா அப்படி கிம்மிக்கு வந்து காட்டுறாங்க. ஆனா sengottaiyanஐ வந்து ரொம்ப நாளா ஹேண்டில் பண்றது வந்து bjp. இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற உண்மை என்னன்னா, bjp வந்து முழுக்க பாஜகவை கையகப்படுத்திடுச்சு, ஃபுல்லா வந்துடுச்சு.
ஆக்டோபஸ் கரங்களை குற்றி
அங்க வந்து ஷிண்டேக்கள் வந்து ஒரு ஷிண்டே ரெண்டு ஷிண்டே இல்லை, sengottaiyan ஒரு ஷிண்டே, எஸ்பி வேலுமணி ஒரு ஷிண்டே, தங்கமணி ஒரு ஷிண்டே, வீரமணி ஒரு ஷிண்டே, சசிகலா ஒரு ஷிண்டே, நிறைய ஷிண்டேக்கள் அங்க இருக்காங்க, ரைட்டுங்களா? அங்க உத்தவ் தாக்கரேக்களுக்கு தான் பஞ்சம். உத்தவ் தாக்கரேவா இருப்பாருன்னு நினைச்ச edappadi பழனிசாமிக்கு இந்த ஷிண்டேக்கள்லாம் பார்த்த உடனே பேதி காயின்றுச்சு. அவருடைய சொந்த மகன் மிதுனை வந்து ஒரு 7.5 கோடி ரூபா முறைகேட்டில் கைது பண்றதுக்கு இவங்க தயாராகும் போது அவர் போய் சரண்டர் ஆயிட்டார், ரைட்டா? அவரே சரண்டர் ஆனவனாலும் அவரோட ஈகோ வந்து இங்க ஒத்துக்கல. ஏன்னா கீழே வந்து பாஜகவை வந்து முழுக்க அதிமுக தொண்டர்கள் ஏற்கலை. 2 வருஷமா திமுகவும் அதிமுகவும் பாஜக ஏதோ கொரோனா கிருமி மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஒரு ஃபாரின் ஸ்டஃப் மாதிரி உடம்புக்குள்ள நேச்சுரலா உள்ள வரக்கூடிய இல்லை, இப்போ ஃபாரின் பாடி ஆயிடுச்சு.
ஃபாரின் பாடி,
இப்போ ஃபாரின் பாடி வந்து உள்ள வரணுன்ற கட்டாயத்துல edappadi காலில் விட்டார். உடனடியா நீங்க admk பாஜக கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா amit shah மாதிரி இங்க வந்து admk பிச்சுக்கும், ரைட்டா? அது வந்து தவெக பக்கமோ திமுக பக்கமோ கிளம்பிடும். உதாரணத்துக்கு ஜெயக்குமார் திமுக சேர்ந்துருவார், வேற வழி இல்லை அவருக்கு. 40,000 ஓட்டு முஸ்லீம் ஓட்டு,
அவருடைய சொந்த தொகுதியில அவரால் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது எதுக்கு கட்சியில நீடிக்கணுன்ற ஒரு எண்ணம் ஜெயக்குமாருக்கு மட்டும் இல்ல, பல தலைவர்களுக்கு அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவரால் ஜெயிக்க முடியாது, வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து அப்படியே ஜாகியை மாத்தி திமுகவுக்கு வந்துருவாங்க, சேகர்பாபு ஸ்டைல்ல வந்துருவாங்க. சேகர்பாபு அப்படித்தானே வந்தார். சேகர்பாபு எப்படி வந்தார்னா, வெற்றிவேல் போட்டு நுணுக்குறான் ஏடிஎம்கேல. நுணுக்கும் போது அப்போ வந்து கலைஞர் வந்து அதிமுகல இருக்கவங்களை எல்லாரையும் லைனா சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது சேகர் பாபு தான். எல்லாரையும் அனுப்புறானே சேகர் பாபு, இவன் எப்போ வருவார்னு கலைஞர் கேட்க சேகர் பாபு போய் சேர்ந்துட்டார். அது மாதிரி சேகர் பாபு ஸ்டைல்ல வந்து ஜெயக்குமாரும் போய் சேர்ந்துருவார். அதோட சென்னை மாவட்ட கட்சி முடிச்சு.
அதிமுகன்னு ஒரு கட்சியே இருக்காது.
அதிமுகன்னு சென்னையில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஃபிகர் இவர் தானே. சென்னை மாவட்ட ஃபிகர் யாரு? தென் சென்னையில அவங்க மகன் எம்பி கேண்டிடேட், இவர் வட சென்னை. தென் சென்னையும் வட சென்னையும் வந்துச்சு. நடுவில் மத்திய சென்னையில 1-2 பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான் அதிமுக. சென்னை நகர அதிமுக முடிஞ்சு போயிடும், அதோட முடிஞ்சு போயிடும். ஸோ இது மாதிரி எல்லாமே போயிடுவாங்கன்றதுனால edappadi என்ன பண்றாரு, நான் வந்து கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை தான் பேசுறேன் அப்படின்னு ரீல விடுறாரு. ரீல விட்டதோட நிக்காம நான் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், பழைய பங்காளி சண்டை.
அதுக்காக ஒரு செக் தானா sengottaiyan அப்படின்ற ஒரு காயின். இப்போ எல்லாரையுமே இணைக்கிறதுக்கு edappadi தயாராக இல்லை. இப்ப இணைச்சாதான் வந்து தேர்தலுக்குள்ள எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம் பாருங்க, அதிமுக ஒன்னா இருக்கு, பலமா இருக்கு அப்படின்ற ஒரு சிக்னல் அதிமுக தொண்டர்களுக்கு போகணும். அதோடு நம்ம கூட்டணியில இருக்கணும். பாஜகவோட விருப்பம் இது. edappadi தடையா இருக்கிறாரு, sengottaiyan ஐ வச்சு இன்னொரு காயினை நகர்த்துறாங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா இதை?
அதான் நான் அடிக்கடி சொல்ற டைலாக், முழுதாக சந்திரமுகியாக மாறிய கங்காவை பார். இந்த டைலாக் தான் இது. முழுசா மாறிடுச்சு. ஏடிஎம்கேன்ற கட்சி வந்து இனி இந்திய தமிழக வரலாற்றுல இல்லை, அது பாஜகவா கன்வெர்ட் ஆயிடுச்சு. முழுக்க முழுக்க பாஜகவா கன்வெர்ட் ஆயிடுச்சு. பாஜக தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுது, ஒவ்வொரு தலைவர்களையும் ஹேண்டில் பண்ணுது. ஆனா தொண்டர்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் இருக்காங்க. அதிமுக தொண்டை வந்து பாஜகவை ஏற்கவே இல்லை, ஒருத்தன் கூட ஏற்கல. என்னடா நடக்குதுன்னு ஒரு விதமான பதபதப்போட தான் அவன் வந்து edappadi யுடைய மூமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து அதுக்காக எல்லாம் வந்து sengottaiyan ஐ கூப்பிட்டு உட்கார வச்சு பார்க்கணும்லாம் இல்லை. இவரு ஒரு காலேஜ் பிரச்சனைக்காக போயிருக்காரு. அங்க போயிட்டு நிர்மலாவை பார்த்துருக்காரு. நிர்மலா வந்து அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹேண்டில் பண்றாங்க. யாரா? sengottaiyan ஐ. அதிமுகல அனைவரையும் இணைக்கணுன்ற ப்ரெஷருக்கான ஒரு உருவமா sengottaiyan ஐ வச்சு சீன் போடுறாங்க. சீன் போடுறது யாருன்னு வரைக்கும் எனக்கு தெரியும், எப்படி sengottaiyan கனெக்ட் ஆனார்ன்றது வரைக்கும் எனக்கு தெரியும். அதான் சீன், டோட்டல் சீன், அவ்வளோதானே தவிர அந்த கட்சியில் இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க, முழுக்க முழுக்க வந்து.
ஸோ தனித்தனியா நின்னாலும் கூட இதெல்லாம் சும்மா பேருக்கு தான் நிக்கிறாங்க. அதிமுக இப்போ ஒன்னா தான் இருக்குது. சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே.
வர ஏப்ரல் தான் எண்டு. ஏப்ரலில் வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருவாங்க. AIADMK will be United. அதுக்கு வந்து எனக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும்ல, அதுக்காக edappadi வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு.
edappadiக்கான இம்பார்ட்டன்ஸ்.
அவங்க எடுத்திருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்தா பல லட்சம் கோடி முதலீடு edappadi பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் போட்டு கொடுத்தது யாருன்னா எஸ்பி வேலுமணி. ஃபாரின்ல டிரான்சாக்ஷனு எல்லாமே அவங்க ஒரு ஃப்ளைட் வாங்குறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, சார்ட்டர்ட் ஃப்ளைட் அக்ரிமெண்ட்டு. அது இல்லாமல் ஒரு ஏர்லைன்ஸை விலைக்கு பேசியிருக்காங்க. திரிவேணி எர்த் மூவர்ஸ்னு ஒரு பெரிய முதலாளி, கவுண்டர் முதலாளி, அவரு அதில் சம்மந்தப்பட்டு வர்றாரு. எல்லாத்தையுமே வந்து போட்டு கொடுத்தது அண்ணன் எஸ்பி வேலுமணி. அதனால் மகனை வந்து தூக்கிடக்கூடாதுன்னு போய் சரண்டர் ஆயிருக்காரு. ஆனாலும் அந்த கெத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சீன் போடுறதுக்கு, இவங்களும் ஒரு சும்மா சீன் போடுறதுக்கு sengottaiyan ஐ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சீனு. ஏப்ரல் மாதம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துடுவாங்க. ஒன்றா சேர்ந்தோன்னா அதுக்கு மேலே நடக்கக்கூடிய விஷயம். இதில் இன்டர்ன் வந்து அண்ணாமலையும் மாற்றப்படுவார் அப்படின்ற ஒரு
இப்போ அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்றது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு அப்படின்ற தகவல்கள் வருது. அடுத்த பாஜக தலைவர் போட்டியில யார் அந்த ரேஸ்ல வந்து ஃப்ரண்ட்ல இருக்கா அப்படின்ற அலைக்கும் தகவல் வருது. அண்ணாமலை மாற்றப்படுகிறார் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? edappadi பழனிசாமி வைத்த ஒரே ஒரு கோரிக்கை, ரொம்ப முக்கியமான கோரிக்கை, அதை பாஜக ஏத்துக்குச்சு. edappadi பழனிசாமிக்காக தான் இந்த மாற்றம் நடைபெறுது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, edappadi பழனிசாமிக்காக மாற்றம்லாம் இல்லை. அவ்வளோ பெரிய வெயிட்ல edappadiக்கெல்லாம் கிடையாது. அண்ணாமலை வந்து டோட்டலாக ரிஜெக்டட். அண்ணாமலை வந்து இருந்தா கட்சி உருப்படவே உருப்படாது அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறது கேசவ விநாயகம். அதாவது அண்ணாமலைக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து எதிர்ப்பு வந்து கட்சியில் இருக்க எல்லாருமே தெரிவிக்கிறாங்க. சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன், கேசவ விநாயகம், அவர் வந்து ஒரு ஃபுல் பேஜ் ரிப்போர்ட்டு கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நயினார் வந்து என்னை சிக்க வச்சதே வந்து அண்ணாமலை தான்.
இந்த 4 கோடி ரூபாய் விவகாரத்துல
4 கோடி ரூபா ட்ரெயின் மேட்டரில் என்னை சிக்க வச்சதே வந்து அண்ணாமலை தான்.
அண்ணாமலை தான்.
அல்லாமல் நயினாருக்கு ஆதரவாக வந்து சிடி ரவி, எல்லாருமே, வெங்கையா நாயுடு, கிஷன் ரெட்டின்னு ஒரு அமைச்சர், இவங்கெல்லாம் வந்து நயினாருக்கு ஆதரவாக வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகன், கோவையில் வந்து அன்னபூர்ணான்னு ஒரு தொழிலதிபர் வந்து அசிங்கமாக பேசினார், அவமானப்படுத்தினாருங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து இல்லையா? அந்த அன்னபூர்ணா தொழிலதிபர் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை தான் அப்படின்றது நிர்மலா சீதாராமனோட ஃபைண்டிங். இப்படி எல்லாருமே வந்து டோட்டலாக வந்து அண்ணாமலையை வேணான்னு சொல்கிறாங்க,
அதாவது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாருக்கும் அண்ணாமலை எதிரியா இருக்கிறாரு. அந்த தலைவர்கள் எல்லாம் தலைமைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவர் வந்து தப்பிச்சது வந்து எப்படின்னா, modi இருக்கார் இல்லையா, modi கிட்ட ஒரு சில அதிகாரிகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் கியூ பிரான்ச்சில் இருந்த ரவிச்சந்திரன் ஒருத்தர், அவர் நிறைய நல்ல நக்சலைட்டுங்களை எல்லாரையும் காலி பண்ணுவார். அவர் வந்து இப்போ ஐபியோட சீஃபு, டாப் சீஃபு அஜித் தோவலோட கூட இருக்கார்.
அவர் வந்து பிரைம் மினிஸ்டரோட இருக்கார். அவர் போலீஸ் அடிப்படையில் அண்ணாமலைக்கு ஃப்ரெண்டு. அந்த மாதிரி ஒரு சில பேரை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அண்ணாமலை வந்து விளையாடுறாரு. அதெல்லாத்தையுமே வந்து இப்போது அமித்ஷா வந்து அதெல்லாம் கேள்வி கேட்கிறாரு. அமித்ஷா கிட்ட வந்து அண்ணாமலை சொல்ற அவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தர் பொய் சொன்னால் பரவாயில்லையா, எல்லாருமே லைனா அப்படியா உன் மேலே பொய் சொல்லுவாங்க. உன் மேலே வரக்கூடிய அலிகேஷன் வந்து திமுக அமைச்சர்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்கள மிரட்டி அவங்களுக்கு அமலாக்கத்துறை ரெய்டு போகும்னு சொல்லிட்டு நீ மிரட்டி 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 பண்றேன்னாங்க. ஒருத்தர் பண்ணா பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து எப்படி பண்ணுவாங்க, உனக்கு எதிராக எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய அமித்ஷாவுடைய கன்டென்ஷன்.
அமித்ஷாவோட கேள்வி.
கொஞ்சம் நஞ்ச டீம்லாம் கிடையாது. அண்ணாமலைக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய டீம். அண்ணாமலை வந்து இன்னைக்கு சொல்றாரு, நான் ஒரு சாதாரண தொண்டனாக இருக்க தயார், என்னை வந்து இப்படிலாம் செய்றீங்களே, இப்படிலாம் பண்ணுறீங்களே, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, என் கம்பெனிலேருந்து கூட 40% இதுவை வந்து நான் வாங்குறதுக்கு சம்பளத்தை கூட நான் வாங்கலை அப்படி இப்படின்னு பீலா விட்டுக்கிட்டு திரியிறாரு. புலம்பல் அதிகமாகி போச்சு. ஸோ அண்ணாமலை மாற்றம் என்பதற்கும் edappadiக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவங்க அண்ணாமலை வந்து கேட்டாங்க, ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் அவங்க
அந்த ஒரு டிமாண்ட் வந்து அதிமுக தரப்புல இருந்து வைக்கப்படலை, அண்ணாமலை மாற்றப்படணுன்ற டிமாண்ட்.
அண்ணாமலை ஏடாகூடமா பேசினாரு, ஜெயலலிதாவை பேசினாரு, அண்ணாவையே பேசினாரு, எல்லாம் ஏடாகூடமா பேசினாரு. அதுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு என்பது வந்து வந்தது. ஆனா காலப்போக்கில் அதெல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமா அதிமுகவே டோட்டலா சரண்டராகி அங்க நிற்கும் போது அண்ணாமலை ஒரு ஃபேக்டர் கிடையாது. ஆனா அண்ணாமலைக்கு எதிரி வந்து அண்ணாமலை தான். அவரோட செயல்பாடுகள் வந்து ஒட்டுமொத்த தமிழக பாஜகவையே அவருக்கு எதிராக திரும்ப வச்சு அவருக்கு அகெயின்ஸ்டா ஒரு பெரிய ஃபைட்டை பண்ண வச்சு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.